தென்னிலங்கையை பொறுத்தவரையிலும் கூட இந்த அரசாங்கம் எவ்வளவு காலம் நீடிச்சிருக்கும் என்று சொல்லி உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அரசாங்கத்துக்கு மூன்று முக்கியமான நெருக்கடிகள் இருக்கு. ஒன்று பொருளாதார நெருக்கடி. இந்த பொருளாதார நெருக்கடியை இலகுவில தீர்த்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டோரை இவர்கள் கடன் கடன்களை கொடுக்க தொடங்க வேண்டும். கடன்களை கொடுக்கிறான்னு சொன்னால் வருமானத்தை அதிகரிக்கும். தற்போது தேசிய வருமானம் பன்னெண்டு வீதமாக இருக்கிறது, அதை பதினஞ்சு வீதமாக அதிகரிக்க சொல்லி சர்வதேச நிதி நாணய நிதியம் கேட்டிருக்கின்றது. அப்படி அதிகரிக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் வரிகளை கூட்ட வேண்டும், தனியார் மயமாப்பட ஆக்களை துரிதப்படுத்த வேண்டும். இதெல்லாம் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கும் கொள்கைகளுக்கும் எதிரான. ஏற்கனவே வரி விதிப்புக்கு சர்வதேச நாணய நிதியம் சம்மதத்தை வழங்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. இதை விட ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற இது முக்கியமாக இவர்களால் முன்வைக்கப்பட்டது. ஊழலை ஒழிக்கலான்ற ராயபக்சாக்களை கை வைக்கும். ஏற்கனவே சீனா ராயபக்சாக்களை கை வைக்க வேண்டாம் என்று சொல்லி கேட்டதாக கூட செய்திகள் வருகின்றன. அது அதிலேயும் முன்னேறலாம். வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்குவோம். அந்த பற்றாக்குறையை நீக்குவதற்கான களங்களும் வேட்ட இல்லை. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு செல்லவும். இதுகளெல்லாம் இவர்கள் பொருளாதார ரீதியாக எதிர்நோக்கின்ற நெருக்கடி. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கு பூகோள புவிசார் அரசியலுக்குள்ள இவ மாட்டுப்பட்டிருக்கிறார். இந்த வல்லரசுகளுடைய போட்டிக்களமாக இன்றைக்கு இலங்கை தீவு மாறி இருக்கிறது. ஆக இந்த மூன்று பெரிய வல்லரசுகளுக்கும் இடையிலே ஒரு சமநிலையை பேணவனும் சமதூரத்தில் நிற்போம். அது மிகவும் இலகுவான ஒன்று என்று சொல்லி கூறிவிட முடியாது. இந்தியாவினுடைய இந்தியா இவர்கள் சமநிலையில மதிக்கிறான்னு சொன்னாலும் இந்தியா எப்பவும் தனக்குத்தான் முதலிடம் தர வேணும் என்ற கோரிக்கையை முன்வைக்கும். அப்ப அதனை அதனை உதாசி உதாசீனம் செய்து போட்டு இந்தியாவோட உறவுகளை கையாள முடியாது. ஏற்கனவே அதானி இந்திய காற்றாலை தொடர்பாக மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியா அதை ஏற்றுக்கொள்ள போற இல்லை. ஆகவே அந்த பூகோள புவிசார் அரசியலையும் கையாள வேண்டிய ஒரு நெருக்கடியும் இவைக்கிருக்கிறது. அது எப்படி இவர்கள் கையாள்வார்கள் என்று சொல்லி உறுதியாக கூறிவிட முடியாது. மூன்றாவது இனப்பிரச்சனை. இனப்பிரச்சனையை நிலவிருப்புக்குள்ள தள்ளி போட்டு இவர்கள் அப்படி ஒன்றும் இல்லை என்று பூச்சி மழுகின்ற நிலைமை காணப்படுது. ஆனால் சர்வதேச நாணய நிதியம் சொல்லி இருக்கு, இராணுவத்தின் எண்ணிக்கையை மூன்று லட்சத்திலிருந்து ஒரு லட்சமாக குறையுங்கள் என்று சொல்லி, ஒரு லட்சமாக குறைக்கணும்னு சொல்லி சொன்னால் அவர்கள் இனப்பிரச்சனையை ஏதோ ஒரு வகையில தீர்க்க வேணும், இல்லைன்னா குறைக்கலாம். ஏனென்றால் இந்த பொருளாதார நெருக்கடியின் ஆணி வேர் இனப்பிரச்சனை.
அவை இனப்பிரச்சனையை தீர்க்காமல் இவர்களால் ஒருபோதுமே முன்னேறி செல்ல முடியாது. இங்கேயும் அவர்கள் நெருக்கடியை சந்திக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இதைவிட சிங்கள மக்கள் இவர்கள் எதிர்பார்க்காத வகையில மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொடுத்திருக்கிறார். ஒரு அதிஉச்ச வெற்றியை கொடுத்திருக்கிறார். இந்த அதிஉச்ச வெற்றியை பெற்றவர்கள் எல்லாம் வரலாற்றில குறுகிய காலத்திலே தோல்வியடைஞ்ச தோல்வியடைஞ்சு வீழ்ந்து கொண்டிருந்ததுதான் வரலாறாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பண்டாரநாயக்கா பெரு வெற்றி ஈட்டினார். ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சிறிமாவோ பண்டாரநாயக்கா இடதுசாரி கட்சிகளோட கூட்டணி அமைச்சு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கைப்பற்றி ஆட்சியை நடத்தினார். புதிய அரசியல் யாப்பையும் உருவாக்கினார். கடைசியாக எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் அவர் எட்டு ஆசனங்களோட மட்டும் இருக்க வேண்டிய நிலைமை வந்தது. மஹிந்த ராஜபக்ச புத்த யுத்தத்தின் கதாநாயகன் என்று சொல்லி பெரிய வெற்றியை ஈட்டினார். ஆனால் அவரும் விழுந்து ஓட்டு நிலைமை இருந்தது. கோத்தபாய ராஜபக்சாவும் பெரு வெற்றியை ஈட்டினார். கடைசியாக நாடு விட்டு நாடு ஓடு ஓட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வெற்றியோட ஒரு ஒரு அதிஉச்ச எதிர்பார்ப்பு சிங்கள மக்களிடம் இருக்கு. அதை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் சிங்கள மக்கள் மத்தியிலே அதிருப்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இவர்களுடைய மற்றது இன்றைக்கு சிங்கள மேட்டுக்குடியிட்ட இருந்து இவர்கள் அதிகாரத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த மேட்டுக்குடி ஒரு நாளும் சும்மா இருக்க போவதில்லை. அது தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்திருக்கு. ஏற்கனவே ஆஹ் இருந்த அரசாங்கம் கட்டின கட்டமைப்புக்குள்ளே இருந்து தான் இவர்கள் செயற்படுறார்கள். அந்த அதிகார கட்டமைப்புகள் எல்லாம் அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் செயற்படுறார்கள். அது அந்த அதிகார கட்டமைப்பு எவ்வளவு தூரம் இவர்களோடு ஒத்துழைக்கும் என்றதும் கூட கேள்விக்குறியாக இருக்கும். அவை இதுகளை எல்லாம் சேர்ந்து இந்த அரசு நீண்ட காலம் நிலைக்குமா என்பதை கூட சந்தேகங்களை உருவாக்கி இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் முடிவுகள் சில நல்ல விஷயங்களையும் தந்திருக்கு. இந்த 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 தமிழ் தேசிய அரசியலையே கொச்சப்படுத்தி அதை ஒரு இறமைய அரசியலை ஒரு இணக்க அரசியலாக மாற்றின சுமந்திரன் தோல்வியடைந்திருக்கின்றார். இந்த தொடர்ச்சியாகவே இணக்க அரசியல்லாம் அந்த அரசியல் என்று சொல்லிக் கொண்டு நடாத்திய லக்ஷ்மண் டாக்டர் தேவானந்தா தோல்வியடைந்திருக்கிறார். பிரதேசவாதத்தை கிளப்பிய பிள்ளையான் போன்றவர்கள் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். இதுகளெல்லாம் ஒரு சாதகமான சூழல்கள். அவை இந்த சூழல்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி நாங்கள் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை பற்றி யோசிப்பதுதான் இன்றைக்கு சரியான பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியை அதிகளவான ஆசனங்களை பெற்று கொண்டமைக்கு ரெண்டு தரப்பு முக்கியமாக பொறுப்பு கூற வேண்டும். அதில் ஒன்று சுமந்திரன், இரண்டாவது கஜேந்திரகுமார். சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சதும் அல்லாமல் தமிழரசு கட்சியை சிதைத்து இன்றைக்கு கட்சியை ரோட்டில் கொண்டு விட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு பிரதான பொறுப்பு அவருக்குரிய தான் சொல்லணும். ரெண்டாவது கஜேந்திரகுமார் ரெண்டாயிரத்து பத்திலிருந்தே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு அதிருப்தி நிலை வந்தது. இந்த அதிருப்தியை அதிருப்திக்கு மாற்றாக வரக்கூடிய நிலையில இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை வளர்த்தெடுத்திருக்கணும். தமிழ் மக்கள் பேரவை அது வளர்வதற்கான அந்த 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 மாற்று அணி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கியது. ஆனால் தமிழ் தேசிய தமிழ் மக்கள் பேரவை சிதைவதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் காரணமாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு இதை விட இவ்வளவுக்கும் பிறகும் கூட ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு ஆசனங்களையும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நூற்றுக்கு மேற்பட்ட பிரதிநிதிகளையும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள். அதை முதலீடாக வச்சுக்கொண்டு அவர்கள் முன்னேறி இருப்பாங்க. அவர்கள் அந்த முன்னேற்றம் அவற்றையுமே காட்ட இல்லை. ஒரு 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 கிராமிய கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அவர்கள் உருவாக்க இல்லை. ஒரு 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 கட்சியாக கூட தங்களை வளர்த்து கொள்ள இல்லை, வெறும் குழுவாகத்தான் இருந்தார்கள். ஆக இவர்களும் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்றுதான் நான் கருதுகின்றேன். அப்ப இந்த ரெண்டு தரப்பினுடைய இந்த இப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில தன்னுடைய கட்சியையும் வளர்த்தெடுக்க இல்லை, ஏனைய ஒருங்கிணைந்த அரசியலுக்கும் போகாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு மக்கள் ஒரு என்ன ஒரு தாய ஒருமைப்பாட்டை காட்டுகின்ற வகையில தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தின போது அதற்கும் எதிராக செயல்பட்டது. ஆகவே இந்த நிலைமையெல்லாம் இந்த மோசமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி வடக்கில் ஒரு முதன்மை இடத்தில் வெற்றி பெற்றமைதான் இந்த அதிர்வலைக்கு காரணமாக உள்ளது. யாழ்மா யாழ் தே யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் ரெண்டு ஆசனங்களையும் பெற்று முதன்மை கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்திருக்கின்றது. போரில் எப்படி புலிகளை தோற்கடிக்க முடியாது என்று நினைத்த புலிகளை வெற்றியடைந்தார்களோ, வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்காமல் வெற்றியடைந்தார்களோ, அதே போல இந்த தேர்தலையும் வடக்கிலே அவர்கள் எதிர்பாராமல் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அந்த மகாநாமா பிரதீப மகாநாமா என்கின்ற சட்டத்தரணி இனி ஜெனீவாவில் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என தமிழ் தரப்பினால் குற்றஞ்சாட்ட முடியாது என கூறியிருக்கின்றார். ஜேவிபியினுடைய செயலாளர் ரில்வின் சில்வா தம் தமிழ் இனவாதத்தை தமிழ் மக்கள் தோற்கடித்து விட்டார்கள் என்று கூறியிருக்கின்றார். தமிழ் மக்களினுடைய தேசியவாதம் அவர்களுக்கு இனவாதமாகத்தான் தெரிகிறது.
உண்மையில் இந்த வாக்களிப்பு முறையை கணித ரீதியாக பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதளவுக்கு உள்ளிருக்கவில்லை. அவர்கள் அங்கேன் ராமநாதனுடைய வாக்குகளையும் டாக்டர் தேவானந்தாவினுடைய வாக்குகளையும் தான் பெரிய அளவுக்கு உள்ளிட்டிருக்கின்றார்கள். தேசிய தமிழ் தேசிய வாக்குகள் என்ற வகையில் பதினையாயிரம் வரையான வாக்குகள் தான் உள்ளிருக்கப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் குறிப்பிடலாம். இதில் உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதில் மக்களில் தவறு இல்லை, மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழ் தேசிய சக்திகளுக்கு தான் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் கட்சிகள் பிளவுபட்டு போட்டியிட்டமையினால ஆசனங்களை எண்ணிக்கையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றன. அப்போ இந்த இவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டிருப்பின் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்துக்கு மேலே எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கும். இதையும் விட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வாக்குகளையும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகளையும் சேர்த்து கூட்டி பார்ப்போமாக இருந்தால் ஒரு லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்து அறுநூற்றி பதினேழு வாக்குகள் தேசிய சக்திகளுக்கு கிடைத்திருக்கின்றன. இங்கே தேசிய மக்கள் சக்தியை கிடைச்சது எண்பதினாயிரத்து எண்ணூற்றி முப்பது தான். ஆகவே மக்கள் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள், கட்சியெல்லாம் இங்கே தவறு விட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையான விடயம் என்று நான் கருதுகின்றேன். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் சிங்கள அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேர்தலிலே தோல்வியடைந்த சிங்கள மகன் ஒருவனுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை தேசிய மக்கள் சக்தி வழங்கி இருக்கின்றது. இதனூடாக அவர்கள் தமிழர் தாயகத்தில் ஒரு சிங்கள அரசியல் பலத்தை கட்டியெழுப்புவதற்கு இப்பவே ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் தெளிவாகிறது என்று நான் நினைக்கின்றேன். சிங்கள அரசு உருவாக்கம், சிங்கள சமூக உருவாக்கம் என்பது சிங்கள பௌத்த கருத்தில்லையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசு உருவாக்கம் என்றதும் அதில் சமூக உருவாக்கத்தில் இந்த அரசு உருவாக்கம் வரைக்குள்ள அதுவும் சிங்கள பௌத்த கருத்தில்லையில தான் வருது. ஆகவே வர்ற எந்த அரசாங்கமும் அந்த கருத்தில்லையே கொண்டு நடத்துகிற அரசாங்கமாகத்தான் இருக்கும். ஆகவே இவர்களாலேயும் அந்த சிங்கள பௌத்த கருத்திலேயே மேவி கொண்டு செய்யக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில அஞ்சு பெரிய முக்கிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் அரசியல் தீர்வு என்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை, ஒரு இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் பிரச்சனை, மூன்றாவது அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை, மற்றது இன அழிப்புக்கு பொறுப்பு கூறுற பிரச்சனை, மூன்றாவது ஆக்கிரமிப்பு பிரச்சனை, நாலாவது அரசியல் கைதிகள் காணாமல் போனோர் நிலப்பறிப்பு உட்பட இயல்பிலேயே கொண்டு வர பிரச்சனை, அஞ்சாவது அன்றாட பிரச்சனை. இந்த அஞ்சு பிரச்சனைகளுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. இப்போ பின்னி பிணைந்ததாக இருக்கின்றவையினால் இந்த அஞ்சு பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிவிட முடியாது. அவை பிரச்சனைகள் அப்படியே இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு தான் கூடுதலாக எதிர்காலத்தில் உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன். அவை இந்த நிலைமையில தமிழ் தேசிய சக்திகள் ஒன்று திரண்டு அவர்கள் தங்களினுடைய தங்களினுடைய தங்களை ஒரு சுய விமர்சனம் செய்து கொண்டு எதிர்காலத்தில் எப்படி முன்னேறலாம் என்பது தொடர்பாக சரியான வேலை திட்டங்களை நகர்த்தி செல்வதுதான் கூடுதலாக பொருத்த முடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்ப இந்த இடத்தில தான் தமிழ் தரப்பு இது தொடர்பாக என்ன செய்யலாம் என்பதை பற்றி கடினமாக பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். முதல்ல அரசியல் கட்சிகளை ஒரு பக்கத்தில் விடுவோம், அரசியல் கட்சிகளை ஒரு பக்கத்தில் விட்டுட்டு சிவில் தரப்பு இது தொடர்பான ஒரு மனந்திறந்த உரையாடல் ஒன்றை நடாத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கு. மனந்திறந்த உரையாடலை நடாத்தி அதுக்குள்ளாலே ஒரு அரசியல் இயக்கத்துக்கான கருநில கட்டமைப்பை உருவாக்கி அந்த கருநில கட்டமைப்பை வளர்த்தெடுப்பதன் ஊடாக ஒரு வலுவான நிலையை கொண்டு கொண்டு வந்து அதன் பின்னர் அரசியல் கட்சிகள் ஒரு ஒரு உரையாடலை நடத்தி அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து ஏதோ ஒரு ஒழுங்குக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு.